ஒரு மைய கருத்து வச்சு பேசுகிறான். உடம்பு ஏன் வந்தது, இந்த உடம்புக்கு ஏன் இந்த நலிவு வந்தது, ஏன் நரகரா வந்தது, ஏன் பரிணாம வளர்ச்சிக்கு உட்படுறோம், அது வந்து எப்படி மாடுவது. இப்போ பரிணாம வளர்ச்சிக்கு உட்படுவது என்பது மூச்சுக்காற்று இயக்கம்தான். மூச்சுக்காற்று இயக்கம்தான் பரிணாம வளர்ச்சி உண்டு பண்ணுது. அந்த மூச்சுக்காற்றில் ஐயப்பட்டால் பரிணாம வளர்ச்சி சென்று விடும். இதை மையமாக தான் பேசணும். அது ரொம்ப மேலே போனாலும் தாங்காது கொஞ்சம். ஏன்னா ஒரு ஏதோ பேசுகிறாருன்ற, ஆனால் தெரிந்து வச்சுக்கணும். இதெல்லாம் எப்படின்னா இதான் சாகா கல்வி. இப்போ நீங்கள் கேட்டதெல்லாம் சாகா கல்வி. எப்பெல்லாம் ஞானிகள் பெருமை பேசுகிறார்களோ அது சாகா கல்வி. எப்பெல்லாம் ஞானிகள் பெருமை பேச கேட்கிறார்களோ அது சாகா கல்வி. ஆக ஆசான் அகத்தீசன் திருவடியை வேதம், அவர் நாமமே நம்ம ஜென்மத்தை கடத்தேற்றக்கூடிய ஆர்ப்பாதை. ஆகவே நீங்கள் எல்லாரும் வாய்ப்பை பயன்படுத்தி பெறுதற்கரிய பிறவி பெற்றிருக்கிறோம். நம்ம பெறுதற்கரிய பிறவி பெற்ற நாம் அறிய வேண்டிய ஒன்றை அறிந்து கொள்ள வேண்டும். ஜென்மத்தை கடைத்தேற்ற திருவடி தான் நமக்கு துணை. அது முற்று பெற்ற முனிவனாக இருக்க வேண்டும். எல்லாவற்றையும் கற்றறிந்தனாகவும் முற்று பெற்றவனாகவும் கூட்டு உணை வெல்லுகின்ற வல்லமை உள்ளவனாக இருக்க வேண்டும். அவன் திருவடியை போற்றினால் நிச்சயமாக நமக்கு இடையூறு வராது. ஆகவே ஞானியாவதுக்கு ஒன்றும் பெரிய தகுதி தேவையில்லை. நாமஜபம் தான். போகிற அகத்தீஸ்வரா அகத்தீஸ்வரர் போயிட்டு இருக்கேன். நோக்காரடான்னு கேட்டேன். ஜென்மத்தை கடத்தேற்ற விரும்புகிறேன், அதனால தான் நாமஜபம் சொல்லுகிறேன். அகத்தீஸ்வரா அகத்தீஸ்வரா அகத்தீஸ்வரனா. தவம் மேற்கொள்ளும் போது எனக்கு எதை இடையூறு வராது இருக்க தான் நாமஜபம் சொல்கிறேன். ஓம் அகத்தீஸ்வரா அகத்தீஸ்வரா சொல்கிறேன். என்னை பற்றி அறிந்து கொள்வதற்கு அருள் செய்கிறது, அதுக்காக அகத்தீஸ்வரா பண்ண. ஏன் மறுபடியும் மறுபடியும் அகத்தீஸ்வரா அகத்தீஸ்வரனா? ஆன்மாவை பற்றி அறிந்து கொள்ள விரும்புகிறேன். அது ஆன்மாவை பற்றி அறிந்தால் நிச்சயம் உடம்பு இப்போ உயிரை அறிந்தவன் உடம்பு அறிவான். உடம்பு உயிர் சேர்கின்ற இடம் புருவமத்தி தான். உடம்பும் உயிரும் சேர்கின்ற இடம் புருவமத்தி. அது அறியாதவன் நிச்சயமாக புக்கில் அமைந்தென்று கொள்ளோ, உடம்பில் துச்சில் இருந்தோ இருக்குன்னா. அவ வள்ளுவன் சொன்னான், ஏ உயிரே, இதனால் வரலும் பல உடம்புல தங்கி வந்திருக்கிறியே, ஒரு உடம்புலாவது நீ நீடித்திருக்க முடியாதுன்னு கேட்டான். காரணம் என்ன? வள்ளுவன் உயிரை தக்க வைத்து கொண்டவன். வள்ளுவன் உடம்பை தக்க வைத்துக் கொண்டவன். புச்சில் அமைந்தென்று கொள்ளோ, உடம்பில் துச்சில் இருந்து துச்சினா ஒதுங்கி பல நோய்கள் வரும். வரும்போதெல்லாம் உடம்பு உயிரோட ஒதுங்கி ஒதுங்கி இருந்துதான். பெரிய நோயை வந்தவனு ஒன்றும் செய்ய முடியல. பெரிய நோய் எதுன்னு கேட்டான், பசிதான். பெரிய நோய் எதுன்னு கேட்டான், காமம் தானே. பெரிய நோய் எதுன்னு கேட்டான், அறியாமைனா. ஒருவன் சாகிறான் என்றால் அறியாமை உள்ளவன் தான். அந்த அறியாமை நீக்கும் வல்லமை உண்டு, ஞானிகளுக்கு தான் உண்டு. ஆனால் புக்கில் அமைந்திருப்பு. இதனால் வரை உயிரை கேட்கிறான் வள்ளுவன். ஏ உயிரே, பல கோடிக்கணக்கான உடம்பில் தங்கி வந்தாயே, நிரந்தரமாக தங்குவதற்கு இடம் இல்லையோன்னு கேட்டான். அவனுக்கு தெரியும், அந்த உயிரை தங்க வைக்கின்ற இடம் புருவமத்தி தான். அந்த உயிரை புருவத்தை தங்க வைத்து விட்டால் அவன் தங்கமாவான், தடையில்லாத தங்கமாவான். அந்த வாய்ப்பை பெற்றவன் வள்ளுவன். வள்ளுவன் திருவடி அஞ்சே லஞ்சன செல்லும் ஆற்றல் தரும் திருவடி. அந்த திருவடியை போற்றி வாழ வேண்டும். போற்றி வாழ்வதற்கு யாரேனும் ஒருவன் சொல்ல வேண்டும். நமக்கு அது தெரிய முடியாது. ஒருவன் சொன்னால் தான் தெரியும்.